அனைத்து பத்திரிக்கை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் ரொம்ப அழகா பேசுறாங்க என்னுடைய பாப்பா பார்த்துருப்பீங்க அவர் கைதுட்டான் நீங்கள் கைதிட்டுவீங்கன்னு நினைச்சேன் அவங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அழகான ப்ரெஸ் மீட்டில் அழகான படத்தோட திரும்ப அவங்க லான்ச் பண்றாங்க எப்படி விஜய் சாருடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு அது மாதிரி இந்த திரைப்படத்துலையும் செல்லமா அவர் வந்து அந்த குண்டமான் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன்னு சொல்லி அந்த படத்தில் வந்து திரும்பவும் அதை வந்து முத்தாய்ப்பாக அந்த பெயரை வச்சுருக்காங்க ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் நான் செட்டுக்கெல்லாம் போயிருக்கேன் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய எஸ்சிசி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன் மானாவாரியாக திட்டும் வாங்கியிருக்கேன் அதை நான் சொல்லலை ஆனால் எவ்வளோ எனர்ஜெட்டிக்குன்னு இவங்கெல்லாம் பார்த்தாங்க இல்லையா அதே மாதிரி நான் அந்த படத்தில் பார்த்தா க க்ரெயின் ஷாட்டு ஜேசிபியிலேருந்து கீழே புதிக்கணும் கீழே ஃபுல்லாக மணல் நல்ல மொட்டை வெயில் அவர் வாட்டு ஒரு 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 ஒன்று ஏறி போகிறாருங்க ஜேசிபியிலேருந்து எப்போ குதிக்கணும்னு சொல்லுங்கள் குதிச்சுடுறேன் ரெட்டியாக இருக்கேன் அப்படின்னு நாங்களெல்லாம் நெஞ்சில அப்படி உசுர கையில பிடிச்சிருக்கேன் ஒரு வாட்டுக்கு மேலே குதிக்கிற குதிக்கிறாங்க சாட்டு சொல்லுங்க அப்படின்னு அவ்வளவு தூரம் சித்தப்பாங்க ஹில்ஸ்ல ஏறுறாரு உருள்றாரு இவர் உருள்றதை பார்த்து எனக்கு என்ன பயம்னா நம்மளே இதே மாதிரி உருள விடுவாரோ நம்மளே குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன் அப்புறம் இடையில எல்லாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது சாரை பார்க்கணும் பாப்பாவை பார்க்கணும் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்லாம் போகும்போது ஃபேமிலியோட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அவருடைய ரூம்ல கதற கதற சிரிக்க வச்சுட்டு வந்தேன் அது எனக்கு இன்னும் லைஃப்ல மறக்கவே முடியாது அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவாரு சரி பேசுங்க அப்படின்னாங்க சார் பேசட்டுமா என்ன ஆக போதும் தலைப்புச் செய்தி அப்படின்ற மாதிரி அப்பாவுடைய வாய்ஸ் எப்படின்னா அதாவது இந்த படத்தில் வந்து அந்த குண்டம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க இவங்களோட எல்லாம் ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும் பொதுவா மத்த உயிரினங்களை திருப்பி போட்டா அந்த கடவுள் வாழ்த்த வருமா அப்படிங்கிறது தெரியல ஆனா டாக்கை மட்டும் நீங்க திருப்பி போட்டீங்கன்னா அது காடுன்னு வரும் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறோம் வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி